இந்தியாவின் 18வது மக்களவைக்கான தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்றது. அடுத்தடுத்து 2, 3, 4, 5, 6 கட்டங்களாக அமைதியான முறையில் நாடு முழுவதும் தேர்தல் முடிந்த நிலையில் ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட தேர்தலும் முடிந்து இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய நிலையில் முதலில் அஞ்சல் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படுகின்றன. தேர்தலில் முன்னணி நிலவரத்தை அறிந்து கொள்ள உலகமே ஆவலோடு காத்திருக்கும் இந்த நேரத்தில் இந்தியாவின் தேர்தல் மற்றும் ஆட்சிகளின் வரலாற்றை ஒருமுறை திரும்பி பார்ப்போம். பல உயிர்களை பலிகொடுத்து பெற்ற சுதந்திரம், தன்னலமற்ற தலைவர்களின் தியாகம். நாடு விடுதலை பெற்ற ஆண்டுகள் பல கடந்தாலும் உலகளவில் இந்தியா தலைநிமிரத் தொடங்கியது கடந்த 10 ஆண்டுகளில்தான். அதற்கு முந்தைய காங்கிரஸ் மற்றும் கூட்டணி ஆட்சிகளில் உலக நாடுகள் மத்தியில் இந்தியா தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலையே நிலவியது. இதற்கு முக்கிய காரணம் ஊழல். காங்கிரஸ் ஆண்ட காலகட்டங்களில் இந்தியாவில் நடைபெற்ற ஊழல்களைக் கண்டு உலக நாடுகள் கைகொட்டிச் சிரித்தன. நாட்டையே அடமானம் வைக்கும் அளவிற்கு காங்கிரஸ் கட்சி ஊழல் புரிந்தது. காங்கிரசின் சுயநல போக்கால் இந்தியர்கள் மட்டுமின்றி தமிழர்களும் நடுத்தெருவில் நிற்கும் அவல நிலை ஏற்பட்டது. 1967ஆம் ஆண்டு தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்தது. அன்று வீழ்ந்த காங்கிரஸ் இன்று வரை தமிழகத்தில் எழ முடியவில்லை. 1967க்குப் பிறகு தமிழகத்தை மாறி மாறி ஆண்ட திமுகவும் அதிமுகவும் மாநிலத்தையே இருளில் தள்ளிவிட்டன. தமிழ் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் ஒற்றுமையின்றி செயல்பட்டன. பொது நலனை பற்றி கவலைப்படாமல் தங்கள் சொந்த நலன்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்தன இந்த இரு திராவிட கட்சிகள். மதுவை கொடுத்து மக்கள் வாழ்வை சீரழித்தது. காவிரி, முல்லைப் பெரியாறு, பெண்ணையாறு போன்ற நதி பிரச்சனைகள், மீனவர் பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, மணல் கொள்ளை என எல்லாவற்றிலும் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டதற்கு திமுகவும் அதிமுகவுமே காரணம் என்பதை தமிழர்கள் நன்கறிவார்கள்.
இந்த இரு கட்சிகளின் ஆட்சியில் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிப்போனது மட்டுமே மிச்சம். மாறி மாறி வாக்களித்த மக்களுக்கு இவர்கள் செய்த கைமாறு துரோகம் மட்டுமே. இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து சுயநலத்திற்காக தமிழகத்தை கபளீகரம் செய்துவிட்டன. எந்த துறையிலும் முன்னேற்றம் பெற முடியவில்லை. வறுமை மட்டுமே மிஞ்சியது. இலவசங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டதும் இந்த இரு கட்சிகள்தான். கள்ளச்சாராயம் தமிழகத்தில் ஆராய்வோட காரணமாய் இருந்தவர்களும் இவர்கள்தான். ஏழைகளுக்கு உதவுவது போன்ற மாயையை இந்த கட்சிகள் உருவாக்கின. ஆனால் உண்மையில் ஏழைகள் ஏழைகளாகவே வாழ்ந்து உயிரை விட்டனர். அவர்களுக்காக உருப்படியான எந்த திட்டத்தையும் திராவிட கட்சிகள் கொண்டு வரவில்லை. அடுத்த தலைமுறையை பற்றி ஒரு கணம் கூட சிந்திக்கவில்லை. அரசு சார்பில் வழங்கப்படும் ஒப்பந்தங்களுக்கு தரகு முறையை அறிமுகப்படுத்திய பெருமை இந்த இரு கட்சிகளையுமே சேரும். தரகு வாங்கிக் கொண்டு ஒப்பந்தங்களை பெற்ற இரு கட்சிகளின் நிர்வாகிகள் மீது அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருந்தாலும் அந்த கட்சிகளின் தலைமை அதை கண்டுகொள்ளவே இல்லை. வீராணம் ஏரி திட்டம் தொடங்கி ஆற்றுமணல் விற்பனை வரை அனைத்திலும் ஊழலே விஞ்சி நின்றது. அறிவியல் ரீதியாக ஊழல் செய்வதில் திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டன. இரு கட்சிகளும் சேர்ந்து தமிழகத்தை துவம்சம் செய்தன. சுயநலத்திற்காக வாஜ்பாய் ஆட்சியை 13 நாட்களில் கலைத்த கட்சி அதிமுக. தமிழகத்தில் முல்லை பெரியாறு, காவிரி, இலங்கை பிரச்சனை என பல விவகாரங்கள் தலைவிரித்தாடிய போதும் தனது குடும்பத்திற்காக டெல்லி சென்று போராடி வெற்றி பெற்றவர் கருணாநிதி. நடுவண் அரசை ஆட்டி படைக்கும் அதிகாரம் படைத்த இவர் இலங்கையில் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது டெல்லியில் எதிர்ப்பு குரல் கொடுக்காமல் தனது குடும்ப நலனுக்காக கைகட்டி வேடிக்கை பார்த்தார். சுயநலம், குடும்ப நலம் மட்டுமே இந்த இரு கட்சிகளின் கொள்கை. அதற்காக தமிழக நலன்களை புறக்கணிக்க இவர்கள் தயங்கியதே கிடையாது. தமிழகத்தை மாறி மாறி 57 ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுக அதிமுகவில் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிப்போனது. மாறி மாறி வாக்களித்த மக்களுக்கு இவர்கள் செய்த கைமாறு என்ன என்பதற்கு இன்று வரை தேடி பார்த்தும் பதில் கிடைக்கவில்லை. இரு திராவிட கட்சிகளுக்கு இடையேயான போட்டி காரணமாக மக்கள் வரிப்பணம் பல ஆயிரம் கோடி ரூபாய் வீணாக போனது மட்டுமே மிச்சம். நடுவண் அரசில் இடம்பெற்றிருந்த திமுக காங்கிரசுக்கு சாதகமாக ஒரு பக்கம் செயல்பட்டு மக்களின் உரிமைகளை தாரை வார்த்தது. மற்றொரு பக்கம் திமுகவுக்கு எதிர்ப்பை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் அதிமுக அலட்சியத்துடன் செயல்பட்டு மக்களின் உரிமையை பறிகொடுத்தது. குறிப்பாக நீராதார உரிமைகளை இரண்டு கட்சிகளும் அடமானம் வைத்துவிட்டன. முல்லை பெரியாறு, காவிரி விவகாரங்களில் இந்த இரு கட்சிகள் காட்டிய அலட்சியத்தால் விவசாயிகள் தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
கேரளா மற்றும் கர்நாடகாவுக்கு எதிராக செயல்படுவது போல் இந்த இரு கட்சிகளும் நாடகமாடியதன் விளைவு இன்று தண்ணீரின்றி தமிழக விவசாயிகள் தவிக்கின்றனர். நதிநீர் இணைப்பு பிரச்சனையிலும் இந்த கட்சிகள் உறுதியாக நிற்கவில்லை. தமிழகத்தில் செழிப்புடன் ஓடிக்கொண்டிருந்த தாமிரபரணி, பாலாறு போன்றவற்றை பாலைவனமாக மாற்றிய பெருமை இவர்களையே சேரும். மணல் கொள்ளை மூலம் இரண்டு கட்சிகளும் நடத்திய அட்டூழியத்தால் ஆற்றுப்படுகைகள் அலங்கோலமாக மாறிவிட்டன. விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் எல்லாம் கருகிப் போயின. நட்டம் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டனர். மணல் மூலம் கோடானு கோடி கொள்ளை லாபம் சம்பாதித்த இவர்கள் புறம்போக்கு நிலங்களில் கல்லூரிகளை கட்டி செழிப்படைந்தனர். மணல் கொள்ளை, கிரானைட் கொள்ளை, தாது மணல் கொள்ளை என இவர்கள் செய்யாத ஊழலே கிடையாது. திமுக மற்றும் அதிமுக அரங்கேற்றிய மிகப்பெரிய நாடகம் இலங்கை தமிழர் பிரச்சனை என்பதை யாரும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். தொப்புள் கொடி உறவுகளான தமிழர்கள் இலங்கையில் கொத்து கொத்தாய் உயிரை பறிகொடுத்ததற்கு இவர்களைத் தவிர வேறு யார் பொறுப்பு? இலங்கை இராணுவத்தால் பச்சிளம் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை கொடுமைப்படுத்தப்பட்டதும் கொல்லப்பட்டதும், பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பாவமும் இவர்களை மட்டுமே வந்து சேரும். இலங்கை தமிழர்களை சவக்குழியில் தள்ளிவிட்டு அதிலும் அரசியல் நாடகமாடியவர்கள்தான் இவர்கள். இலங்கை கடற்படையினர் தமிழக எல்லைக்குள் நுழைந்து மீனவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதும் வலைகளையும் மீன்களையும் பறித்துச் செல்வதும் தொடர்கதையானதற்கு காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததுதான் காரணம். இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி புகார்களை தெரிவித்துக் கொள்வது மட்டுமே வாடிக்கை. உண்மையில் தமிழகம் கற்காலத்தை நோக்கி சென்றதற்கு மாறி மாறி ஆட்சி செய்த திமுக மற்றும் அதிமுக அரசுகள் மட்டுமே காரணம். இரண்டு கட்சிகளுமே போட்டி போட்டுக் கொண்டு ஒருவர் செய்த ஊழலை மற்றவர்கள் பட்டியலிடுகின்றனர். திமுக செய்த ஊழலையும் அதிமுக செய்த முறைகேடுகளையும் கணித மேதை ராமானுஜம் மீண்டும் பிறந்து வந்தாலும் கணக்கிட முடியாது என்று கூறும் அளவுக்கு நீளுகிறது பட்டியல். இதில் மக்கள் முன் இருக்கும் ஒரே கேள்வி ஊழலில் யார் முதலிடம் என்பது மட்டுமே. ஊழல் மட்டுமல்லாமல் தமிழக மக்களை குடிகாரர்களாக மாற்றிய சாதனையும் இந்த இரு கட்சிகளையுமே சேரும். கஞ்சா, மது போன்ற போதைப் பொருள்களின் மயக்கத்தில் இளைஞர்களை சாலைகளில் தள்ளாட வைத்ததுதான் திமுக மற்றும் அதிமுகவின் மாபெரும் சாதனை.
ஆண்டுதோறும் மது விற்பனைக்கு இலக்கு வைப்பது இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டுமே நடைபெறுகிறது. மக்களை சிந்திக்க விடாமல் போதையில் மிதக்கச் செய்வது திமுகவும் அதிமுகவும் தான். அடுத்த தலைமுறை மட்டுமின்றி அதற்கடுத்த தலைமுறையையும் அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்றவர்கள் இவர்கள். இவைதான் திமுகவும் அதிமுகவும் 57 ஆண்டுகளாக நடத்திய சுயநல ஆட்சிகளின் விளைவுகள். இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு தமிழகத்தில் அதிமுக திமுக இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகி கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தேர்தலை வெற்றிகரமாக சந்தித்துள்ளது. அன்றைய தினம் பதிவான வாக்குகள் இன்று காலை முதல் எண்ணப்பட்டு வருகின்றன. வெகு விரைவிலேயே முன்னணி மற்றும் வெற்றி நிலவரங்கள் தெரிய வரும். அந்த வகையில் இந்த தேர்தல் முடிவுகள் திமுக அதிமுகவுக்கு சம்மட்டி அடி கொடுத்து எதிர்காலத்தில் தமிழகத்தை அவர்களிடமிருந்து மீட்டெடுக்க அச்சாரமாக அமைவதோடு இந்தியாவில் மீண்டும் மோடி ஆட்சி மலரவும் இந்தியா வல்லரசாகவும் வழிவகுக்கும் என்பது உறுதி. மேலும் 2026இல் திமுகவும் அதிமுகவும் இல்லாத ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்ற நம்பிக்கை ஒளியையும் இந்த 18வது மக்களவைத் தேர்தல் ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை.